வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமலையில் ஆஃப்லைனில் ரூம் எடுக்கிறத பற்றி டீட்டெயில்ஸாக இதில் பார்க்கலாங்க. நார்மலாக பொதுவாக பக்தர்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி வருதுன்னா, ரெண்டே ரெண்டு கேள்வி தாங்க மேக்ஸிமம் வருது. ஒன்று வந்து திருமலையில் அக்காமடேஷன் ஆன்லைனில் எடுக்க முடியல, நேரடியாக போய் எடுக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு, இது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, கீழே உள்ள எஸ்எஸ்டி டோக்கன் எத்தனை மணிக்கு கொடுக்குறாங்க, எங்கே கொடுக்குறாங்க, எத்தனை மணிக்கு போனால் கிடைக்கும், அந்த மாதிரி கேள்வி தாங்க. ரெண்டே ரெண்டு கேள்வி தான் அதிகபட்சமாக கேள்வி வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ ஆன்லைன் புக்கிங், இப்போ அக்காமடேஷன் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஆஃப்லைனில் ரூம் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நிறைய கொஸ்டின் வந்துகிட்டு இருக்குது. அதற்காக தான் இந்த வீடியோவை இப்போ போடுறேங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருமலையில் போய் நேரடியாக திருமலா தேவஸ்தான ரூம்கள் எடுக்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் தனியார் தங்குமிடங்கள், அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றின ஒரு ஷார்ட் லிஸ்ட் இதில் சொல்கிறேன். அது ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா அந்தந்த வீடியோவை நீங்கள் போய் பார்க்கலாம். அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். என்னென்ன வழிகள் இருக்குதுன்னு இதில் சொல்கிறேங்க. அதற்கான வழிகளை வந்து அந்தந்த வீடியோவில் பாருங்கள். திருமலையில் ஆஃப்லைன் எடுக்கிறத பற்றி முதல்ல நம்ம பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா திருமலையில் டேரெக்டாக போனோம்னா சிஆர்ஓ ஆஃபீஸ்னு இருக்குது. சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிறது அந்த சிஆர்ஓன்னு சொல்லுவாங்க. இந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் போகணுன்னா திருமலையில் 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஒன்று வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்டு, இன்னொன்று வந்து ராம்பகீச்சா பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் மெயின் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கினோம்னா சிஆர்ஓ ஆஃபீஸ் ரொம்ப ரொம்ப கிட்டே இருக்குங்க. பட் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற பஸ்ஸில் எங்கேருந்து கிளம்புனா திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பும். திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புற பஸ்ஸு, இல்லை வெளியூர்லேருந்து சென்னையிலேருந்தோ இல்லை காஞ்சிபுரத்துலேருந்து வர்ற பஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வரும். அங்கேருந்து இறங்கி ரொம்ப கிட்ட இருக்க சிஆர் ஆஃபீஸ் உடனே வந்துடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் சிஆர் ஆஃபீஸ் வந்து அடைஞ்சிடலாம். அப்படி இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்புது பாருங்கள், நிறைய பஸ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பும். அந்த பஸ்ஸு பூரா எங்கேருந்து எங்கே வந்து சேரும்னா ராம்பகீச்சா பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகும். அது வந்து இந்த பாலாஜி பஸ் ஸ்டாண்டு வராது, ராம்பகீச்சா பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். அதில் போர்டு போட்டிருப்பாங்க, கோயிலுக்கு மிக அருகில் செல்லும் பேருந்துன்னு போர்டு போட்டிருப்பாங்க. அது அங்கே தான் போகும் அது. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ராம்பகீச்சா பஸ் ஸ்டாண்டு போகும்போதே சிஆர் ஆஃபீஸுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாப்பிங் போட்டிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. பெரிய போர்டு வச்சிருக்காங்க, சிஆர் ஆஃபீஸ் போகும் வழி, ஆர்ஜித ஷாப் புக்கிங் கவுண்டர் போகும் வழின்னு போர்டு வச்சிருக்காங்க. அங்கேயே இப்போ இறக்கி விட்றாங்க. சிஆர் ஆஃபீஸ் போகிறவங்களாம் இங்கே இறங்கி போங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் அங்கே இறங்கி சிஆர் ஆஃபீஸுக்கு மேலே ஏறி வரலாம். இடது பக்கம் வழி இருக்கும், அது வழியாக நீங்கள் மேலே ஏறி இந்த சிஆர் ஆஃபீஸ் வரலாம். இந்த சிஆர் ஆஃபீஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அக்காமடேஷனுக்கான மொத்த ஆஃபீஸும் இங்கே தாங்க. நீங்கள் ஆன்லைனில் பண்ணாலும் சரி தான், ஆஃப்லைனில் பண்ணாலும் சரி தான், இல்லை விஐபி அலாட்மெண்ட்டு, எம்எல்ஏ எம்பி சீட்டு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி தாங்க, இந்த சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸுங்கிற சிஆர் ஆஃபீஸ் தான் வரணும். நீங்கள் ஆன்லைன் ரூம் புக் பண்ணி தான் கூட பாருங்கள், உங்களுக்கு வந்து ரூம் அலாட் ஆகிடும். 1000 ரூமா இல்லை 100 ரூமோ எதை எடுக்கிறீங்க அலாட் ஆகிடும். அந்த எந்த ரூமு என்ன டீட்டெயில்ஸும் அதில் வராது. அதில் இந்த 50 ரூபாயா 100 ரூபாயா இல்லை 1000 ரூபாயா அது மட்டும் தான் அதில் இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னா, ஆன்லைன் அக்கௌண்ட் எடுத்த பிறகும் அந்த சிஆர் ஆஃபீஸுக்கு நேரடியாக நீங்கள் வரணும். அங்கே வந்து இன்டர்நெட் கவுண்டர்னு கவுண்டர் இருக்குங்க. அங்கே கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் ரிசிப்ட் எடுத்து வரீங்க பாருங்கள், அதை கொண்டு அவங்கள்ட்ட காட்டணும். அவங்க வந்து கம்ப்யூட்டரில் ஸ்கேன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்பாங்க. வெயிட் பண்ணோம்னா அந்த ஃபோனுக்கு வந்து மெசேஜ் வரும். எந்த ஃபோனில் நம்ம புக் பண்ணியிருக்கோமோ அந்த ஃபோனுக்கு மெசேஜ் வரும். 10 நிமிஷத்தில் கண்டிப்பாக வந்துடும். இந்த இடத்துல அலர்ட் ஆயிருக்கு, நீங்கள் அங்கே போய் ரூம் எடுத்துக்கலாம் அப்படின்னு மெசேஜ் நமக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம நேராக போய்ட்டு அந்த ரூம் அலாட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் நீங்கள் ஆன்லைனில் ரூம் எடுத்தாலும் இங்கே மாதிரி வந்துட்டு தான் போகணும். அது இல்லாமல் இப்போ ஆஃப்லைனில் அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கு அந்த ஆஃபீஸ் இன்டர்நெட் ஆஃபீஸுக்கு நேர் ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் சிஆர்ஓ ஜென்ரல் பொது அப்படின்னு சொல்லி ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. அது கீழே போனீங்கன்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர் இருக்குங்க அந்த இடத்துல.
இங்கே என்ன செய்கிறாங்கன்னா, வர்ற பக்தர்கள், அதாவது ஆன்லைனில் புக் பண்ணாமல் நேரடியாக தங்கறதுக்கு வர்ற பக்தர்கள் அவங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இதை எடுத்துகிட்டு போனால் போதுங்க. அங்கே க்யூ லைனில் நின்று அவங்கள்ட்ட போய் பதிவு பண்ணணும். கீழே ஒரு 10 கவுண்டர் இருக்குது. அந்த கவுண்டரில் போயிட்டு நம்மளுடைய பேர், ஆதார் கார்டு ப்ளஸ் நம்மளோட ஃபோன் நம்பர் இதெல்லாம் கொடுத்து நம்மளை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நம்மளை அனுப்பிச்சிடுவாங்க. ஒரு கையில் ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுத்து அனுப்புவாங்க. அந்த ஸ்லிப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து வாங்கிட்டு வெளில வந்துட வேண்டியதாங்க. வெளில வந்துட்டோம்னா நம்ம எப்போ அலாட்மெண்ட் கிடைக்குதோ அதை வந்து நம்மளோட ஃபோனுக்கு மெசேஜ் வரும். எந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அது வந்த பிறகு நம்ம அந்த இடத்துல போய் எந்த இடத்துல நம்ம அலாட் ஆயிருக்கோ அந்த அந்த இடத்தோட என்கொயரி ஆஃபீஸுக்கு போயிட்டு நம்ம பணம் கட்டிட்டு ரூம் எடுத்துக்க வேண்டியதான். இந்த சிஆர்ஓ ஆஃபீஸில் வந்து பணம் கட்டுற வேலை கிடையாதுங்க. ஜஸ்ட் இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது மட்டும்தான். கீழே க்யூ லைனில் நிற்கணும். கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் நிற்பாங்க. பெரிய க்யூ லைன் இருக்கும். சமயத்தில் ஃப்ரீயாகவும் இருக்கும். இல்லை நின்னா கூட 100-200 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. ஒரு 300 பேர் இருந்தால் கூட அரை மணி நேரத்தில் புக் பண்ணிடலாங்க. ஏன்னா உள்ளே ஒரு 10 கவுண்டர் வச்சுருக்காங்க. 10 கவுண்டரில் ஒர்க் பண்ணலன்னா கூட ஒரு 6-7 கவுண்டர் எப்போதுமே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கும். அதில் போயிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு நிமிஷம் தான் ஆகும். போய் நின்ன உடனே நம்மளை ஃபோட்டோ எடுப்பாங்க. நம்மளோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்தோம்னா டக்கு டக்குன்னு டைப் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கையில் ஸ்லிப் ஒன்று கொடுத்துருவாங்க. நம்ம சீரியல் நம்பரை கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு வெளில வந்துட வேண்டியதான். வெளில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டிஸ்பிளே போர்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து இப்போ கரண்ட்டில் இந்த சீரியல் நம்பர் கையில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ கரண்ட்டில் என்ன நம்பர் போயிட்டு இருக்கு அதில் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்தாலே தெரியும் நமக்கும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்து தெரிஞ்சிடும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு 300 நம்பர் வரைக்கும் போயிட்டுருக்கும். இது ஒரு பல தடவை நான் பார்த்த பிறகு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், இப்படி தான் இருக்குங்கிறதுனால சொல்கிறேன். ஒரு 300 நம்பர் இருந்துன்னு வச்சிங்களா நமக்கு ஒரு 1 ஹவரில் கிடச்சிரும். இல்லை 500 600 நம்பர்னால் அதுக்கு தகுந்த மாதிரி 2 மணி நேரம் ஆகலாம். அந்த மாதிரி தான் இது. அந்த சீரியல் நம்பரை வச்சே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அங்கே ஸ்கேன் பண்ணுற மிஷின் வச்சுருக்காங்க. நமக்கு மெசேஜ் வரலன்னு வச்சுங்க, இப்போ சப்போஸ் நம்ம நெட்ஒர்க் சரியில்லை, இல்லை அவங்களோட கம்ப்யூட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் மாதிரி நமக்கு மெசேஜ் வராமல் இருந்ததுன்னா அந்த டிஸ்பிளேல வந்து நம்ம நம்பரை தாண்டி போயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ என்ன செய்யலாம், அந்த ஸ்கேன் பண்ணுற மிஷின் 2-3 இடத்துல வச்சுருக்காங்க. அந்த மிஷினில் கொண்டு போய் நம்ம அந்த ஸ்லிப் வச்சுருக்காங்க, அதில் ஒரு QR கோடு இருக்கும். அந்த QR கோடு அந்த கேமராவில் காமிச்சோம்னா நமக்கு எங்கே அலர்ட் ஆயிருக்குன்னு அந்த கம்ப்யூட்டர்லேயே வரும், அந்த மிஷின்லேயே வரும். நம்ம அதை பார்த்துட்டு நேரடியாக போய் அந்த ரூமில் அலாட்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா மேலே இன்டர்நெட் கவுண்டர்னு முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, ஆன்லைனில் வர்றாங்க. அந்த இன்டர்நெட் கவுண்டருக்கு போனோம்னு வச்சுங்க, நம்ம கொண்டு போய் அந்த ஸ்லிப்பை கையில் கொடுத்தோம்னா அந்த ஸ்லிப்பு கையில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க ஸ்கேன் பண்ணிவிட்டு எந்த இடத்துல அலர்ட் ஆயிருக்குன்னு அவங்க சொல்லிவிடுவாங்க. அதனால் நம்ம கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. நமக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வரும், வரல அந்த டிஸ்பிளேல நம்ம நம்பர் தாண்டி போயிடுச்சுன்னா ஒன்று இன்டர்நெட் கவுண்டரில் கேட்கலாம், இல்லை போய் இந்த ஸ்கேனரில் போய் ஸ்கேன் பண்ணிக்கலாம். 2 ஆப்ஷன் இருக்குது. நம்ம இன்கேஸ் ஏஎன்சி HVC இந்த மாதிரி எங்கேயும் கிடச்சிதுன்னா நேராக அந்த ஆஃபீஸோட அந்த காட்டேஜோட என்கொயரி ஆஃபீஸுக்கு போகணுங்க. அங்கே போனோம்னா அங்கே வந்து பணம் கட்ட சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜிபே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், வேறு ஒன்றும் ஆப்ஷன் கிடையாது. கார்டெல்லாம் இப்போ வாங்க மாட்டேங்கிறாங்க, கேஷ் வாங்குறது கிடையாது. கார்டு இப்போ எல்லாமே ஒன்றுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ஃபுல்லாகவே QR கோடு எடுத்து காட்டுறாங்க. நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்க.
அங்கே போய் தான் அங்கே பேமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க, நீட்டாக ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை வாங்கிட்டு அங்கே உள்ள ஒரு செக்யூரிட்டி ஒருத்தர் இருப்பார். அதாவது ஒரு 4-5 காட்டேஜ் சேர்த்து சேர்த்து ஒரு செக்யூரிட்டி இருப்பார். அவர்கிட்ட கொண்டு அந்த லிஸ்ட்டை அந்த ஸ்லிப்பை கொடுத்தோம்னா அவர் வந்து சாவி கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு நம்ம ரூமுக்கு போகலாம். இதான் இதோட ப்ரொசீஜர். ஆஃப்லைனில் எடுக்கிறதுனா இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த சிஆர்ஓ ஆஃபீஸில் இருக்கிற கவுண்டர் இருக்குது பாருங்கள், அக்காமடேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர். இது வந்து காலையில் 5 மணிக்கு திறப்பாங்க, இரவு 8 மணிக்கும் திறந்துருக்கும். இதுதான் இதோட யூஸ்வல் டைம். காலையில் 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும். காலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ரூம் அவைலபிள் இருக்கும். வர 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 கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் காலையில் நாங்கள் ஸ்டேட்டஸ் போடுறோம் பாருங்கள், அந்த வீடியோவில் எவ்வளோ அவைலபிள் இருக்குன்னு காட்டுன்னு பாருங்க. ஒரு 1000 ரூம் கிட்டத்தட்ட டெய்லியும் அவைலபிள் இருக்குது. நைட்டெல்லாம் காலி பண்ணிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. நைட் 8 மணிக்கு இந்த கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் யாருக்குமே ரூம் கிடைக்காது, புதுசாக கிடைக்காது. அப்போ நைட்டு 8 மணிக்கு மேலே ரூம் காலி பண்ணிட்டு போகிறவங்களோட ரூம் எல்லாம் சேர்ந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூம் அவைலபிள் இருக்கும். அதனால் காலையில் 5 மணிக்கு திறக்கும் பொழுது யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வர்ற 1000 பேருக்கு ரூம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் விடிய காலையில் போனீங்கன்னா கன்ஃபார்ம் ரூம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் 7 மணி 8 மணிக்கு மேலே போனீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆகலாம். இல்லை 10 மணிக்கு மேலே தான் என்னால் போக முடியும், நான் சென்னையிலேருந்து வரேன், ட்ரெயினில் வந்து நான் மேலே ஏறதுக்கு 10 மணி 11 மணி ஆகும் அப்படின்னா 3 மணி நேரம் ஆகுங்க. கன்ஃபார்மாக ஒரு 10 மணி 11 மணிக்கு மேலே போனீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு கொஞ்சம் ரூம் கிடைக்காது. அலாட்மெண்ட் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிடலாம், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். ஆனால் ரூம் அலாட்மெண்ட் ஆகிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இதுவே நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே போனீங்கன்னா 50-50 தாங்க சான்ஸ். கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா கவுண்டர் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. கூட்டம் நார்மலாக இருந்ததுன்னா அவங்க 8 மணிக்கு திறந்து வச்சிருப்பாங்க, நம்ம போய் பதிவு பண்ணி ரூம் எடுத்துக்கலாம். அது அப்போ இருக்கிற கூட்டத்தை பொறுத்து தான். காலை நேரத்தில் போனோம்னா கன்ஃபார்மாக ஏதாவது ஒரு அலாட்மெண்ட் கிடைக்கும், நம்ம வாங்கிடலாம். ஆனால் மத்தியானத்துக்கு மேலே தான் போக முடியும், 1 மணி 2 மணிக்கு மேலே தான் போவோம். அப்போ அலாட்மெண்ட் இருக்குமானா அது அங்கே நம்ம இருக்கிற சூழ்நிலை பொறுத்தாங்க. அது இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். 50-50 தான் அது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நேரடியாக நம்ம ஆன்லைனில் புக் பண்ணாமல் நேரடியாக தான் வந்து எடுக்கணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது மட்டும் தாங்க ட்ரை பண்ணலாம். தேவஸ்தான அறைகள் விடிய காலையில் வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும். நான் ரூமுக்கு வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியும், 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிட் பண்ண முடியுமா அப்படின்லாம் யோசிக்காமல் காலை நேரத்தில் வாங்க. 5 மணி 6 மணிக்கு அந்த லைனில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 7, 7:30க்குள்ளே ரூம் கிடைக்கிறதுக்கு 100% கிடைக்குங்க. தினசரி நான் அந்த ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் 5 மணிக்கு அந்த கவுண்டர் ஓப்பன் பண்ணும்போது அதை இருந்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆனால் கூட உங்களுக்கு 7 மணிக்குள்ளார ரூம்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. 1000 ரூமு 1518 கிடைக்குமான்னு தெரில, பட் 50 ரூம் 100 ரூம் கன்ஃபார்மாக கிடைக்கும். இந்த 1000 ரூமு 1518லாம் திடீர்னு கிடைக்கிது, சமயத்தில் இல்லைன்னு வருது. இது ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. 50 100 ஏ கேட்டகரியும் 1000 1518 வந்து பி கேட்டகரின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த பி கேட்டகரி அப்படின்னா அலாட்மெண்ட் திடீர்னு கிடைக்குது, திடீர்னு கிடைக்க மாட்டேங்குது, கால் நேரத்தில் இருக்க மாட்டேங்குது. அப்புறம் ஒரு 8 மணி 9 மணிக்கு அவைலபிள் இருக்குன்னு போடுறாங்க. அப்போ காலி ஆனிச்சுன்னா டக்கு டக்குன்னு அதை கொடுக்குறாங்க. அப்போ முடிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த 50 100 ரூமு 24 மணி நேரம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த சிஆர் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தாங்க நம்ம புக் பண்ணி வாங்கலாம். இதை தவிர தனியார் தங்குமிடங்கள்னு திருமலையில் ஒரு 4-5 இடம் இருக்குங்க. நான் நேரடியாக போய் விசாரித்த வரைக்கும் நான் இதில் வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இதில் சொல்கிறேன். முதல்ல நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரிய சமாஜம் அப்படிங்கிற ஒரு மடம். அது இதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் தான் இருக்குது. இதோட மடம் வந்து திருமலையில் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரிங் ரோட்டில் தான் அந்த மடம் இருக்குது. இந்த ரிங் ரோட்டுக்கு இப்படி போகணும் அப்படி போகணும்னு என்னால் வழி சொல்ல முடியாதுங்க, ஏன்னா கொஞ்சம் கஷ்டம். இது எங்கே இருக்குன்னா அன்னதான கூடத்துக்கு பேக் சைடில் இருக்குன்னு வச்சிங்களேன். அங்கே தான் அப்படி போகணும். அதுக்கு தான் பின்னாடி ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டுக்கு பேர் தான் ரிங் ரோடு. அது வழியாக போனால் அந்த ஆரிய சமாஜம் பில்டிங் போய் அடையலாம். அங்கே லோக்கலில் உள்ள டாக்ஸி ஜீப்புலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கேட்டாலும் கொண்டு போய் விடுவாங்க. இல்லை நம்ம பஸ்ஸு டிடிடி ஃப்ரீ பஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏறிக்கிட்டு ரிங் ரோடு ஆரிய சமாஜம் கேட்டாலும் இறக்கி விட்டுருவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் தான் அது. அந்த ஆரிய சமாஜம் பார்த்தீங்கன்னா அது வந்து அங்கே உள்ள பில்டிங் கட்டுறதுக்காக டோனர்ஸ் இருக்காங்க பாருங்கள். அந்த பில்டிங் கட்டுறதுக்கு நன்கொடையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக கட்டப்பட்ட பில்டிங் தான் அது. அவங்க வராத நாட்களில் பொதுவான பக்தர்களுக்கு எல்லாருக்கும் அலோவ் பண்ணுவாங்க, வாடகைக்கு விட்டுருவாங்க அதை. இப்போ எல்லா டோனர்ஸும் எல்லா நாளும் வரது கிடையாது. நிறைய நாள் அவைலபிளாக இருக்காது. நிறைய நாள் வந்து அவைலபிளாக தான் இருக்கும் அது. இதுமாதிரி பிரம்மோற்சவ காலத்தில் முக்கியமான பண்டிகை நாட்கள்லாம் கண்டிப்பாக அந்த ரூம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா அவங்க வந்துடுவாங்க. நார்மல் சாதாரண நாட்களில் நம்ம போனோம்னா ரூம் அலாட்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனால் என்னென்ன அந்த ஆரிய சமாஜத்தில் நேராக அங்கே போய் எந்த ரூமும் வாங்க முடியாதுங்க. இதோட ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அங்கே தான் இதுக்கான ஆஃபீஸ் இருக்குது. அங்கே நீங்கள் போய் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அங்கே அவைலபிள் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நேரடியாக போயிட்டு அவங்கள்ட்ட வந்து பேரை பதிவு பண்ணிவிட்டு ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வரணுங்க. அந்த ஸ்லிப்பை வாங்கிட்டு போய் நீங்கள் திருமலையில் அந்த ஆஃபீஸில் கொடுத்தோம்னா அங்கே அக்காமடேஷன் கிடைக்கும். இப்படி தான் இதோட ப்ரொசீஜர். ஆரிய சமாஜத்துக்கு ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது. இந்த ஆஃபீஸோட எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்மோரில் மியூசியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எதிர்த்தாப்புல பேந்தியன் ரோடுன்னு இருக்கும். அந்த ரோட்டில் தான் அந்த அல்சமால்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அதில் தான் வந்து இந்த ஆஃபீஸ் இருக்குங்க. ஆரிய சமாஜத்தோட சென்னை ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. இதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கரெக்டாக ஃபோன் பண்ணுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க அவைலபிள் இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு நம்ம நேரடி எந்த மணிக்கு வர சொல்கிறாங்களோ அந்த நேரத்துக்கு நம்ம நேராக போயிட்டு அவங்கள்ட்ட பேரை பதிவு பண்ணிவிட்டு ஸ்லிப் வாங்கிட்டு வரணுங்க. இந்த ஆஃபீஸ் வந்து 10 மணிலேருந்து 5 மணிக்கு தான் திறந்திருக்கும். அந்த டயத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. கேட்டு நீங்கள் போய் ரூம் எடுத்துக்கலாம். நான் இதில் 2 தடவை ரூம் எடுத்திருக்கேன். என் தம்பி இந்த மாதிரி ரூம் எடுத்து தங்கியிருக்காருங்க. அதனால தான் இது சொல்கிறேன். ரூம் நல்லாயிருக்கும். முன்ன நாங்கள் தங்கும்போது வந்து வெந்நீர்லாம் உள்ளே வரல, வெளியில் தான் காமனாக இருந்தது. இப்போ வந்து கெய்சர்ஸ்லாம் வச்சுட்டாங்கன்னு சொன்னாங்க. ஒரு பெரிய டபுள் ரூம் கிடைக்குங்க. நல்ல ஒரு டபுள் காட் போட்டு நல்ல ரூம் ஒன்று கிடைக்கும். நான் முதல்ல தங்கியிருக்கும் போது 1000 ரூபா வாடகைங்க. இப்போ 1300ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உள்ள ரேட்டு கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் ப்ரைவேட் அக்காமடேஷனில் அந்த மடத்தின் மூலமாக தங்குறதுல இது வந்து நல்ல பெஸ்ட்டான இடங்க. அது கன்ஃபார்மாக கிடைக்கும். நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டு நேரடியாக போகலாம். ஒரு மாதம் முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கிடைக்குமா கிடைக்காதாங்க தெரிஞ்சிடும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்தது பெரிய ஜீயர் மடம் அப்படிங்கிறதுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேர் ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா அந்த பேடி ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஒரு ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தீங்களா, அந்த விளக்கெல்லாம் ஏற்றி தேங்காயெல்லாம் உடச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் பேர் வந்து பேடி ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பில்டிங் இருக்கும். அதிலே பெருசாக போர்டு போட்டிருப்பாங்க, பெரிய ஜீயர் மடம் அப்படின்னு சொல்லி பெரிய போர்டு போட்டிருப்பாங்க. அந்த பெரிய ஜீயர் மடத்தில் அறைகள்லாம் இருக்குங்க, லாக்கர்லாம் இருக்குது. லாக்கர்லாம் முன்ன இருந்தது, இப்போ லாக்கர்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரூம்ஸ் மட்டும் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங்லாம் கிடையாதுங்க. இதை வந்து நேரடியாக போய் எடுக்க முடியாது. 10 நாளுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவைலபிள் இருந்ததுன்னா ரூம் கொடுப்பாங்க, போய் தங்கிக்கலாம்.
அந்த மாதிரி தான் இது. கோயிலுக்கு நேர் ஏத்தாப்புல இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப வசதியான இடங்க அது. இந்த மாதிரி நைட்டில் சேவைகளுக்கெல்லாம் போகிறது, அங்கே பிரச்சனை போகிறது, சுப்பிரபாத சேவை, இந்த மாதிரி சேவைகள்லாம் போகிறதுக்கு கோயிலுக்கு நேர் ஏத்தாப்புல இருக்கிறது ரொம்ப ரொம்ப வசதியான இடம். இந்த மாதிரி நம்ம தரிசனம் முடிச்சுட்டு இமீடியட்டாக ரூமுக்கு வந்துடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் ரூமுக்கு வந்துடலாம், நேர் ஏத்தாப்புல இருக்கிறதுனால. இதோட வாடகை பார்த்தீங்கன்னா 1500 ரூவாங்க நான் ஏசி ரூமு. ஏசி ரூம் வந்து 2500 ரூவா. நான் ஒரு 6 மாதம் முன்னாடி கேட்கும்போது 1300ன்னு சொன்னாங்க. அப்போ சமீபத்தில் நான் போயிட்டு வந்த ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க 1500 ரூவா வாடகை சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அந்த அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோன் நம்பரில் பேசியிருக்காரு. வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணது அப்படியே எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. அதை கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனால் இதில் வந்து கன்ஃபார்ம் ரூம் கிடைக்குங்க. எப்படி கிடைக்குன்னா, நம்ம வந்து 10 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்கணும். நீங்கள் இப்போ கூட ஃபோன் பண்ணி கேட்கலாம். நம்பர் இதில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் இப்போ கூட ஃபோன் பண்ணி கேளுங்க, இந்த தேதியில் ரூம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு கேளுங்க. அவங்க என்னைக்கு தேதியில் பேச தர்றாங்களோ அன்னைக்கு தேதியில் நீங்கள் ஃபோன் பண்ணி பாருங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணிவிட்டு இத்தனை பேர் இருக்கோம், எங்களுக்கு இத்தனை ரூம் வேணும், ஒரு ரூம் வேணும், 2 ரூம் வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க அதை சொல்லுவாங்க. நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அன்றைக்கி தேதியில் போய் எடுத்துக்கலாங்க. இது கன்ஃபார்ம் ரூம் கிடைக்கும், அது கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கோயிலுக்கு நேர் ஏத்தாப்புல இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் இது ஒரு மடங்கு. ரெண்டாவது. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு மெயின் ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சுபதம் என்ட்ரின்னு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும் பாருங்கள். பெரிய ஆர்ச் ஒன்று போட்டு சுபதம் என்ட்ரின்னு போட்டிருப்பாங்க. அது வழியாக மேலே ஏறணும்னு வச்சிங்களேன், ஒரு ஆர்ச், பெரிய ஒரு ஆர்ச் மாதிரி போட்டிருக்கும். அது வழியாக நேராக உள்ளே போகும். அதுதான் வந்து இந்த ஆர்ஜித சேவா, கை குழந்தைகள் உள்ள தரிசனம் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே ஒரு வழி ஒன்று போகும். அது வழியாக போனோம்னா படிகள் மேலே ஏறும். அதுதான் இந்த 300 ரூபா டிக்கெட்டு, ஃப்ரீ டிக்கெட்லாம் போகிற வழி அது வழியாக தான் போகணும். அந்த படிகள் ஏறத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், ஒரு பெரிய மடம் ஒன்று இருக்கும். பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. வெளில தெரியாது. அந்த காம்பவுண்ட் நடந்து போகிறோம் பார்த்தீங்களா, அந்த சைடில் உள்ள எல்லா காம்பவுண்டுமே அந்த மடத்தோட காம்பவுண்டு தான் அது. அது உள்ளே போனோம்னா ஒரு பெரிய மடம் இருக்குங்க. அங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது. 600, 700, 800ன்னு 3 கேட்டகரியில் ரூம் கொடுக்குறாங்க. இது வந்து ஆஃப்லைனில் தான் நேராக போய் எடுக்க முடியும். ஆன்லைனில் எடுக்க முடியாது, ஃபோன் பண்ணி எடுக்க முடியாது. நேரடியாக போய் தான் எடுக்கலாம். நான் வந்து இங்கே விசாரிக்க போகும்போது நைட்டு 8 மணி தான் அங்கே போய் விசாரித்தேன். இப்போ செக்யூரிட்டி இருந்தார். அவர் வந்து உள்ளே சார் ஆஃபீஸில் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளே ஆஃபீஸுக்குள்ளே விடலை. உள்ளே போய் நான் மடத்தை போய் பார்த்தேன். செக்யூரிட்டியை போய் கேட்கும்போது அவர் வந்து இப்போ அலோடு கிடையாது சார், நைட்டில் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க, காலை நேரத்தில் வாங்க, 7 மணிலேருந்து 10 மணி 10:30க்குள்ளே வந்தீங்கன்னா ரூம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து ஆன்லைனில் புக் பண்ண முடியாது, ஃபோன் பண்ணவும் முடியாது, நேரடியாக வந்தால் எடுக்கணும். ஆனால் காலை நேரத்தில் வரணுங்க, இருந்தால் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாருங்க. 3 கட்ட ரூம் கிடைக்கிது, கொடுத்துட்டு தான் இருக்கணும்னு சொன்னார். நான் அதுக்கப்புறம் மறுபடியும் என்னால் பகலில் போக முடியல. ஆனால் போன மாதம் ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னார்னா, அதுக்கு ஃபோன் நம்பர் இருக்குது சார், நான் ஃபோன் பண்ணிட்டு விசாரிச்சேன்னு சொல்லி சொன்னார். ஃபோன் பண்ணிட்டு போயிட்டு வந்தேன்னு சொன்னார். ஆனால் அந்த ஃபோன் நம்பரை வந்துட்டு அவர் ஷேர் பண்ணல. மறுபடியும் எனக்கு ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணார்னா நான் அந்த வீடியோவில் அந்த ஃபோன் நம்பரை ஷேர் பண்ணுறேங்க. இல்லைன்னா நேரடியாக போய் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ள ஒரு மடங்கு அது. நாலாவது பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடக பவன்னு சொல்லுவாங்க. கர்நாடக கவர்மெண்ட்டோட இந்த நம்ம தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கர்நாடகாவில் உள்ள ஆன்மீக டிபார்ட்மெண்ட், ஆன்மீகத்துறை, அந்த அவங்க வந்து இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. அவங்க வந்து கர்நாடகா பூரா எல்லா கோயில் இருக்கிற இடத்துலலாம் அவங்க வந்து கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வாடகை கொடுத்துட்ருக்காங்க. நம்ம தேவஸ்தான அறைகள் மாதிரி அவங்களும் தேவஸ்தான கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி திருமலையிலையும் அவங்க கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து கர்நாடகா பிரவேசி சௌதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த கர்நாடகா அந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து நம்ம வாடகைக்கு தங்கிக்கலாம். ஆக்சுவலாக அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, கர்நாடகாத்துலேருந்து வர்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த அறைகள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அவங்க மட்டும்தான்னா அவங்க வருஷம் பூரா அவங்க வரல, நிறைய நிறைய நேரத்துக்கு காலியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் நிறைய பேர் வாடகைக்கு விட்றாங்க. இது வந்து ஆன்லைனில் கிடைக்குங்க. அது முக்கியமான விஷயம் இதுதான். நேரடியாக போய் எடுத்தோம்னா இருந்தால் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் புக் பண்ண முடியும். இப்போ கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கர்நாடகா பிரவேசி சௌதா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா திருமலான்னு போடணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ரூம் நிறைய அவைலபிள் காட்டும். திருமலா, திருப்பதி, இந்த மாதிரி என்னென்ன ஊர்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் காட்டும். அதில் நீங்கள் திருமலா செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பேர், உங்கள் ஃபோன் நம்பர்லாம் போட்டு லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ணிட்டீங்கன்னா அது அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகுங்க. அதில் என்னென்ன கேட்டகரி ரூம் இருக்குன்னு நிறைய காட்டுது. அதில் மினிமம் வாடகை 2500 ரூபாங்க ஏசி ரூம் உள்ளது. 2500 ரூபாங்கிறது வந்து டபுள் பெரிய ரூமாக கொடுத்துருக்காங்க. நிறைய டாய்லெட் பாத்ரூம் வசதியோட ரொம்ப அருமையாக இருக்குது அந்த ரூமு. ஃபோட்டோஸில் பார்த்தேன் அதை. அந்த மாதிரி நிறைய சூட்லாம் இருக்குது. AC room, non AC room, AC suite, non AC suite, இந்த மாதிரி சூட்லாம் நிறையா இருக்குது. நமக்கு எந்த கேட்டகரியில் வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணிட்டு ஆன்லைனில் நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு ரூம் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி வசதி உள்ளது தான் அது. ரிவ்யூஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியலைங்க. நார்மலாக இருக்கிற ரிவ்யூஸ்லாம் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்னு சொல்லியிருக்காங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது, கன்வீனியண்ட்டாக இல்லை, லிஃப்ட் வசதி இல்லை, அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் திருமலையில் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஆன்லைனில் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் அடுத்து நம்ம தேடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களோட தேவைகள் என்னென்னங்கிறத அதில் செக் பண்ணி பார்த்துங்க. தவிர அதில் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, வேணால் ட்ரை பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுங்க. நான் ஃபோன் பண்ணி பார்த்தா அவங்க எடுக்கல ஃபோனை. நீங்கள் வேணாலும் ஃபோன் பண்ணி பாருங்கள். அப்படி ஃபோன் பண்ணி எடுத்தாங்கன்னா உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கிட்டு கூட நீங்கள் புக் பண்ணுங்கள். ஆனால் ஆன்லைனில் புக் பண்ணும்போது ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் மூலமாக டேரெக்டாக பண்ணுங்கள். இந்த அவங்களோட ஃபோன் நம்பரோ இல்லை ஜிபே நம்பரோ அது மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது வந்து சேஃப்டி கிடையாது. கர்நாடகா கவர்மெண்ட்டோட டேரக்ட் கெஸ்ட் ஹவுஸுங்க அது. அதனால் அவங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்றலாம் ஒரு வாய்ப்பு கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனாலும் பேமெண்ட் பண்ணும்போது ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. இந்த மாதிரி இந்த 4 இடங்கள் இருக்குங்க. இந்த 4 இடங்களை பற்றியும் நேரடியாக போய் விசாரிச்சது 100% தெரிஞ்சதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நிறைய இருக்குங்க இந்த மாதிரி ரிங் ரோடு முழுக்க ஏகப்பட்ட மடங்கள் அது மாதிரி இருக்குது. அந்த மடத்தோட ஃபோன் நம்பர் நிறையா கொடுத்துருக்காங்க. அவங்களாம் எப்படி கொடுக்குறாங்கன்னா, டோனர்ஸ் வரலன்னா கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். காசி மடம் இருக்குது, சங்கர மடம் இருக்குது, சிருங்கேரி மடம்னு நிறையா இருக்குது. நம்ம இந்தியாவில் உள்ள பெரிய பெரிய மடங்கள் எல்லாருமே இந்த ரிங் ரோட்டில் நிறைய மடங்கள் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாருமே அந்த டோனர்ஸ் வரலன்னா வாடகைக்கு தான் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச நேரடியாக போய் கேட்டு விசாரித்த அந்த மடங்களை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நான் அதில் சொல்லியிருக்கேன். இந்த மடங்களை பற்றின தனியாக டீட்டெயில்ஸ் வேணும்னு வச்சுக்கலாம், இதுக்கான வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்ததுன்னா அந்த தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் அதில் விளக்கமாக சொல்கிறதுக்கு நான் பார்க்குறேன். திருமலையை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஆன்லைனில் ரூம் எடுத்துகிட்டு போகிறதாங்க 100% சேஃப்டி. அதுதான் நல்லதும் கூட. 3 மாதத்துக்கு முன்னாடி இப்போ எடுத்துட்டோம்னா தொந்தரவு இல்லாமல் நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். தரிசன டிக்கெட் எடுக்கணும். தரிசன டிக்கெட் எடுத்து முடிச்சோம்னா அதுக்கடுத்து அகாமடேஷன் டிக்கெட் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அடுத்த 3 மாதத்துக்கு நம்ம எதை பற்றி யோசிக்காமல் ஃப்ரீயாக இருக்கலாம் நம்ம. இல்லைன்னா அகாமடேஷன் எடுக்கலைன்னா அது எடுக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் டென்ஷன் தான், கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அங்கே போய் தான் அலையணுமா அப்படின்னு ரொம்ப குழப்பமாக தான் இருக்கும்.
ஆனால் எல்லாராலையும் அக்காமடேஷன் எடுக்க முடியலைங்க. அப்படி எடுக்க முடியலைங்கிறத பற்றிலாம் இப்போலாம் யோசிக்க வேண்டிய விஷயமே கிடையாதுங்க. நான் வந்து மாதம் மாதம் திருப்பதி போயிட்டு இருக்கேன். இல்லை ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை கன்ஃபார்மாக போகிறேன். 90% நான் அங்கே தங்கிட்டு தாங்க வரேன். காலைல போயிட்டு சாயங்காலம் வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். போனால் ஒரு நாள் நைட் தங்கிட்டு தான் வரேன். இந்த மாதிரி தங்கும்போது நான் எப்போ பார்த்தாலும் ஆன்லைனில் எடுத்துகிட்டுலாம் போக முடியாது. ஏன்னா திடீர் திடீர்னு பிளான் பண்ணி தான் போகிறேன். வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை ஆன்லைனில் புக் பண்ணிவிடுவேன். 300 டிக்கெட்டோ இல்லை ஆர்ஜி சபா டிக்கெட்டு, அங்கே பிரச்சனை டிக்கெட்டு, இது மாதிரி ஏதாவது டிக்கெட்டு வருஷத்துக்கு 2-3 தடவை பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி பண்ணிட்டு போகும்போது நான் ஆன்லைனில் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது ஆன்லைனில் அக்காமடேஷன் எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கேன். ஒரு ஒரு தடவையும் இப்படி தான் போகிறேன். அது இல்லாமல் நேரடியாக கீழே போய் எஸ்எஸ்சி டோக்கன் வாங்குறது, இல்லை நடந்து போய் டிக்கெட் வாங்குறது, இந்த மாதிரிலாம் வாங்கிட்டும் போகிறேன். அப்போல்லாம் போகும்போது பார்த்தோன்னா அங்கே போய் தங்குறதுக்கு நேராக போயிடுவேன். அக்காமடேஷனில் போய் சிஆர் ஆஃபீஸில் நின்று எடுத்து அதுக்கப்புறம் போய் தங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். நான் போய் நின்று கிடைக்காமலும் இருந்திருக்கேன். 2-3 தடவை கிடைக்கல. மே மாதத்தில் ஒரு தடவை போகும்போது பார்த்தீங்கன்னா காலைல 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பயங்கர கூட்டம் அப்போல்லாம் மே மாதத்தில் வரவே வராதிங்கன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாக இருந்தது. 12 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அக்காமடேஷன் ஆஃபீஸை. கூட்டம் ஹெவியாக இருக்குது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து ஒரு 2000 நம்பருக்கு மேலே சீரியல் நம்பர் டிஃபரன்ஸ் ஆகி போச்சு. அதனால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தடவை போனாங்க. அப்பயும் இதே மாதிரி தான் ஆச்சு. கருட பஞ்ச மணிக்கு போனோம். அன்றைக்கி இதே மாதிரி தான் ஆச்சு. அங்கே எஸ்எஸ் டோக்கன் நிறையா அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு விடிய காலையில் அவைலபிள் இருந்துச்சு. அதனால் கிளம்பி உடனே திருப்பதி போனோம். 2 மணிக்கு போய் விஷ்ணு நிவாசத்தில் போய் டிக்கெட்லாம் வாங்கிட்டு மேலே போனால் ஆனால் அக்காமடேஷன் 4 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 3:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோ நேரம் வெயிட்டிங் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பில்கிரிம்ஸ் அம்யூனிட்டிஸ் காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்குது. லாக்கரில் ஃப்ரீ லாக்கர்ஸ், அங்கே தான் போய் தங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நமக்கு வந்து ஆன்லைனில் ரூம் எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரே வழி, காலை நேரத்தில் திருமலைக்கு போனோம்னா தேவஸ்தான ரூம் கண்டிப்பாக கிடைக்கும். தாராளமாக எடுத்துக்கலாம். டெய்லி காலையில் நான் ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்கேன், அதில் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அது மாதிரி பிளான் பண்ணிவிட்டு திருமலையில் போய் ரூம் எடுத்து தங்கிட்டு வாங்க. நிம்மதியான தரிசனம் வேணும்னா நிம்மதியாக நம்ம தங்கினா மட்டும் தாங்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி அதிகம் பிளான் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.